விஜய் அஜித் கூட்டணி நினைச்சானா அரசியல்ல என்ன மாதிரி மாற்றம் தமிழ்நாட்டில் உருவாகும்?
நம்ம கற்பனை ஒன்றா பெருசாக இருக்கலாம், சாத்தியப்படணும்ல.
விஜய்க்கு சப்போர்ட் பண்ணுவார் அஜித் அரசியல்ல?
நல்லா தான் இருக்கும். சப்போர்ட் பண்ணிட்டாரா விஜய் கட்சியில் போயிட்டாரான்னு எழுதிடுவீங்களே, அவர் போஸ்டிங் என்ன எதிர்பார்க்குறான்னு கேட்டுருவீங்களே. ஆதரவுன்றது வேற, கட்சியில் போய் சேர்றதுன்னு ஒன்று இருக்குது. வெளியே இருந்தே சொல்லலாம், தவறு கிடையாது. என்னுடைய ஓட்டே விஜய்க்கு தான் சொன்னேன், ஒன்றும் குறைஞ்சி போகிறது இல்லையா? ஓப்பனாக சொல்றது.
அப்ப உங்க ஓட்டு விஜய் தான்.
ஓட்டு போறவங்க யாரும் சொல்ல மாட்டாங்கப்பா.
அப்ப ஓட்டு போடாம தான் நிறைய பேர் பைக்ல சொல்லிட்டு இருக்காங்களா விஜய்க்கு தான் என் ஓட்டுன்னு சொல்லி?
என்னன்னு அங்கே போய் பூத்தாண்ட போனாதானே தெரியும். பூத்தாண்ட போனாதான் ஏய்யா நீ ஓட்டு போறது நான் இதுக்கு தான் போட போறேன்னு சொல்றேன். அங்கே சுற்றி இருக்கான், நீ எலெக்ஷன்ல ஓட்டு போட்டுக்கிறல்ல, நீ யாருக்கு போடுறது, நீ அங்கே தானே முடிவு பண்ற.
ஆமா,
அங்கே ஒரு மனநிலை அங்கே ஒன்று இருக்கும்,
அங்க ஒரு மண்ணில வந்துடும்.
கண்டிப்பா வரும். அங்கதான்
அங்க வந்து என்ன மண்ணில வரும்னு நினைக்கிறீங்க? எதனால வரும்னு நினைக்கிறீங்க?
சில பேர் கட்சி தெரியாம தடவி ஏதோ ஒன்று போடுறாங்க, கண்ணு தெரியாதவங்க எவ்வளவு பேர் தவறா போடுறாங்க, சின்னங்க தேடுறாங்க. இப்ப சமீபத்துல இருக்கிற ஒரு தேர்தலில் மூணு மிஷின் வச்சுக்கிறாங்க. மூணு மிஷின் எவ்வளவு பேர் நின்று இருப்பாங்க ஈரோடு தொகுதியில பாத்தீங்களா? அங்க எந்த கட்சியும் போட்டி இல்லை, நான் சீமானை தவிர யாரும் போட்டி இல்லை. அங்க மூணு பேலட் வச்சுக்கிறாங்க. அப்ப கட்சி தேர்றதுக்கு ஒரு இதா இருக்குது. ஒரு ஓட்டு போனா மக்கள் மனசுல இரட்டை இலை, உதய சூரியன், நான் சொல்றது புரியுது. இது நல்ல மனப்பாடமா ஜனங்க மத்தியில இருக்குது. யூத்துங்களுக்கு அது ரெண்டு கட்சியும் பார்த்துருக்குறாங்க.
ஓகேனா என்ன கிடைக்கும்?
தமிழ்நாட்டுக்கு நிறைய கிடைக்குன்னு சொல்லலாம்.
இல்ல, தமிழ்நாடு நிறைய கிடைக்கிறத விட எவ்வளவு கெப்பாசிட்டி அவங்களுக்கு மாற்றங்கள் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ரெண்டு பேரும் சேர்ந்தாவே நல்ல அனுபவசாலி தானே, கற்றுக்க தானே வராங்க. மற்ற பேர் ரெண்டு பேரும் ஆண்டாங்க, எல்லாம் ஆட்சி ஆண்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சாங்கன்னா நல்ல ஒரு செயலாக தான். அடுத்த ஜென்ரேஷன் நல்லா போயிடும்ல. இப்போ என் ஜென்ரேஷன் முடிய போகுது. எங்களுக்கு நாங்கள் என்ன வயசாகுது, இப்போ இருக்கிற இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு வயசுலாம் கடந்து வராங்கல்ல, அவங்க பார்ப்பாங்கல்ல, ரெண்டு பேரோட அரசியலை பார்ப்பாங்கல்ல. அவங்க இருந்து பார்த்தவங்க இவங்க நடக்கிறத பார்ப்பாங்க, அவ்வளோதான்.
சரி, ஓகே.